நான் நின்னா சார், நாங்க இங்க நின்னா கேளுங்க சார். ஜி, நீங்க நின்னா கேளுங்க. நான் போயினே இருக்கிறேன். நீங்க ஏன் நிறுத்துறீங்க? இல்ல, நீங்க நிறுத்தாதீங்க. இல்ல சார், நீங்க அண்ணா, நீங்க அச நிறுத்தாதால நீங்க நிறுத்துறீங்க. நான் போயினே இருக்கிறேன், போயினே இருக்கிறேன்.
வாங்க வாங்க ஐயா, வாங்க.
போங்க. நாங்க போல சார், சார் நாங்க போல சார். பக்தர்களை வந்து பிரார்த்தனை செய்யக்கூடாது. இதெல்லாம் திருவண்ணாமலையில போறாங்கல்ல சார், ஹைவேல அனுமதி வாங்கி சார் போறாங்க. கைலாஷ் பர்வதத்துல போறாங்க, அப்படியே சார் வாங்கி போறாங்க. இல்ல, நான் நான் இப்போ தெளிவாக தான் சொல்றேன். நான் முடியுது சார், அவங்க போட்டு சார், நாங்க வரலன்றேன். இப்போ நாங்க வரலன்றேன் சார். நீங்க எங்களை ரிசீவ் பண்ண மாட்டீங்க. இல்ல, எங்க ரிசீவ் பண்ண மாட்டீங்க. நாங்க என்ன, நாங்க நிக்கவே இல்லை, அசம்பிளே பண்ணலன்னு சொல்றோமே. நீங்க வரவே கூடாதுன்றீங்களா? நீங்க என்ன வரவே கூடாதுன்றீங்க? நான் இப்ப கோயில்ல நான் வர வேணாம் வேணாவா? நான் சாமி கும்பிடணும்னா வேணாவா? நான் அசம்பிளே பண்ணலன்றேன் சார். அவங்க வராங்க, அவங்க கூட வரேன் சார். நானு அதுக்கு நீங்க சொல்லுங்க. அதுக்கு நான் நிக்க வச்சு நிக்க வச்சு அதுக்கு நீங்க சொல்லுங்க
ஒவ்வொருத்தரா போட்டு ஒவ்வொருத்தரா போப்பா,
சார். நீங்க ஏன் சார் அவங்கள மிரட்டுறீங்க? என்கிட்ட பேசுறீங்க, நீங்க பப்ளிக்கா மிரட்டுறீங்க. இல்ல, அவங்க அவங்க சாமி கும்பிட வந்துட்டு அவங்க பிரார்த்தனை கும்பிடுறதுக்கு நீ போக கூடாதுன்னு சொல்ற. நான் அசம்பிளே பண்ணலன்றேனே. நீ திருப்பி நீ அந்த வார்த்தையே சொல்லாதீங்க சார். நான் அசம்பிளே பண்ணல.
போங்க போங்க போங்கம்மா.
சார், அவங்க வீட்டுக்கு போறாங்க சார். சார், அவங்க வீட்டுக்கு போறாங்க சார். விட்டுருங்க சார். சாமி கும்பிட்டா வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போப்பா, வீட்டுக்கு போப்பா.
நீங்க வீட்டுக்கு போங்க. அவங்க வீட்டுக்கு போறாங்க சார். சார், வீட்டுக்கு சாமி கும்பிட்டு வெளியே போ, வீட்டுக்கு போறாங்க சார். நீங்க என்கிட்ட
நீங்க பாட்டு நீங்க போய் ஒருத்தர போயிருந்தா கேட்க முடியாது. ஆனா போலையே, நீங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து தானே வரீங்க.
சார் போங்க
அது அலோவ் பண்ண முடியாது. இல்ல இல்ல, அது அலோவ் பண்ண முடியாது.
சார்.
அது
இது இது அலோ அனுமதிக்க முடியாதுன்றது ரொம்ப ஒரு ஒரு எங்களுடைய எங்களுடைய சாமி கும்பிடுற முறையை நீங்க தடுக்கிறீங்க.
சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க.
தனித்தனியா போனது
நீங்க சாமி கொடுக்க கூட சார், அனுமதி எப்படி சார் கொடுக்காது?
இல்ல, யாராவது கேட்டாங்களா? யாராவது கேட்டாங்களா உங்ககிட்ட?
சரி, லெட்டர் கொடுங்க சார்.
சாமி கும்பிடுறது நாட்டுல அனுமதி இல்ல, சாமி இல்லைன்னு சொல்லுங்க.
சார்,
நீங்க அனுமதி அசம்பிளே கிடையாது. நான் வராங்க எல்லாம் கோயில் கோயில் நான் போகும்போது சொல்லுவேன், தயவு செஞ்சு அனுமதி மறுக்கப்பட்டது.
நீங்க வார்த்தையா சார்? நான் அசம்பிள் பண்ணல சார்.
தமிழ்நாட்டில் சாமி கும்பிடுறதுக்கு அனுமதி இல்லை. எழுதி எழுதி கொடுத்து நான் போயிடுறேன்.
நீங்க எழுதி கொடுங்க சார்.
நான் ஏன் கொடுக்க போறேன்? ஏங்க நான் வந்து சாமி கும்பிடுறதுக்காக நீங்க அசம்பெல்லாம் பண்ணலங்க.
நான் நான் என்ன கொடுக்கணும் தரேன் சார். நான் என்ன கொடுக்குறேன் தரப்போ நீங்க பதில் சொல்லுங்க.
நீங்க கொடுங்க,
நான் நான் என்ன கொடுக்கணும் கேளுங்க. நான் சாமி கும்பிடணும், நான் இந்த மாதிரி இது கிரிவலம் என்ன சார், ஜலவலம் சார்.
தலவலம் போறோம் கொடுங்க. நீங்க டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் பர்மிஷன் வாங்குறோம்.
நீ போனா
யாரும் விடாதப்பா, விடாதப்பா. எப்படி போலீஸ் அவர் யாரும் விடாத, அப்படியே ரவுண்ட் பண்ணிக்க.
என்ன சார், ரொம்ப தவறான விஷயம் சார். என்ன சார் இது?
அடுத்த மாசம் இன்னும் அதிகமா வரும். இன்னும் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அடுத்த மாசம் இன்னும் அதிகமா வர போகுது.
நான் அதை பார்ப்போம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவோம்?
சும்மா வந்து பேசிட்டு இருங்க.
என்ன சார் பேசுறது
ஏன் போன மாசம் போனோமா? நேற்று என்ன பண்ணீங்க? முயற்சி என்ன பண்ணீங்க? போன என்ன பண்ணீங்க? கூப்பிட்டு பேசணுமா இல்லையா? யாருக்கு போறது, ஏங்க போகக்கூடாது? யாருக்கு காலையில ஃபோன் பண்றீங்க? காலையில எட்டு மணிக்கு ஃபோன் பண்ண என்ன பண்ண முடியும்? நான் நீங்க மேலே சொல்லி நாம மேலே நான் மேலே அனுமதி வாங்கிருப்பேன்.
சார்? நீங்க திருப்பி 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 தவறா பேசுறீங்க சார். அசம்பிளே பண்ணல சார்.
எஸ்பி போய் கலெக்டர் போய்
நீ போனோம் சார்.
வா நீ வா.
நீ என்ன சார், சாமி கும்பிட்டு வரவங்களை வீட்டுக்கு கூட போடாதுன்றீங்களா? என்ன சார் நியாயம்? இதெல்லாம் தவறான ஒரு விஷயம்.
சத்யாஜி
நான் அது கூட கேட்ட மாதிரி சார்.
நான் என் மதத்துக்கு வழிகாட்டு, எவன் வழிகாட்டுவான்?
வழிகாட்டா யார்? நாங்க வழிகாட்டா அதான் அசம்பிள் சொல்றோம்.
யார் வழிகாட்டுவா சொல்லுங்க. நாங்க வழிகாட்டாம சார், அப்ப வழிகாட்ட யாரு வழிகாட்டுவா?
சார் சார் இந்த மாதிரி போகணும், சாமி கும்பிடணும்னு சொல்லக்கூடாதுன்னா எப்படி சார்?
போங்கப்பா, நீங்க
என்ன இல்ல, நான் எதுக்கு கொடுக்கணும்னு கேக்குறேன். நானு நான் சாமி கும்பிடுறதுக்கு நான் சாமி கும்பிட்டு இவரு எதுக்கு நான் அனுமதி
சாமி கும்பிடுறத நான் கேட்கவே கிடையாது. நீ ரோட்ல பொறுத்தானே கேட்கறோம் நாங்க.
சார்?
ரோட்ல பொறுத்தாங்க கேட்கறேன் நானு.
ரோட்ல நடந்து அசம்பிள் பண்ணி வராதுன்றாரு. திருவண்ணாமலை
பழகி போச்சு மாதிரி. இது வந்து நம்ம புதுசா ஸ்டார்ட் பண்றோம்.
சரி, இது இது உருவாக்குறோம் உருவாக்குறோம்
ஒரு லெட்டர் கொடுத்துட்டு உருவாக்கிடும்ன்ற இவங்கள ஏன் நம்ம கேட்கணும்?
சார். அது ஏன்
ஒரு லெட்டர் மட்டும் அவங்க பர்மிஷன் கொடுக்கட்டும் கொடுக்காட்டி போட்டோமா, நம்ம ஒரு லெட்டர் கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு மீறி இவங்க என்ன பண்றாங்களோ பண்ணி போட்டோம். சாமி கும்பிடுறதுக்கு இல்லை மாதிரி நம்ம என்னுடைய என்னோட இந்த மாதிரி வேணான்ற நம்ம அசம்பிள் பண்ணி போலான்ற
யாருமே என் கூட வராதீங்கப்பா. என் கூட யாரும் வராதீங்க. வாப்பா.
வாசி வாசி, நான் போறேன், வாங்க.